ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இருப்பது அறிஞர் அண்ணா கதை எழுதிய 10 படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 1949இல் வெளிவந்த வேலைக்காரி படத்தில் முதல் முதலாக அறிஞர் அண்ணா கதை வசனம், திரைக்கதை வசனம் எழுதியுள்ளார். இந்த வேலைக்காரி படத்தில் KR Ramasamy, VN Janaki நடித்திருந்தார்கள். அடுத்து 1949இல் வெளிவந்த நல்லதம்பி, நல்லதம்பி படத்துக்கு கதை, திரைக்கதை, வசனம் எழுதியது அண்ணா. NS Krishnan நடித்த படம். அடுத்து 1951இல் வெளிவந்த படம் ஓர் இரவு. ஓர் இரவு படத்துக்கு கதை வசனம் எழுதியவர் அண்ணா. KR Ramasamy நடித்த படம். அடுத்து 1954இல் வெளிவந்த படம் சொர்க்கவாசல். சொர்க்கவாசல் படத்திற்கு கதைவசனம் எழுதியது அண்ணா. KR Ramasamy, Padmini நடித்த படம். அடுத்து 1956இல் வெளிவந்த படம் ரங்கூன் ராதா. ரங்கூன் ராதா படத்துக்கு கதை எழுதியவர் அண்ணா. சிவாஜி கணேசன், பானுமதி நடித்த படம். அடுத்து 1959இல் வெளிவந்த படம் தாய் மகளுக்கு கட்டிய தாலி. இந்த படத்துக்கு அண்ணா கதை மட்டும் எழுதியிருந்தார். எம்ஜிஆரும் ஜமுனாவும் நடித்திருந்தார்கள். அடுத்து 1961இல் வெளிவந்த படம் நல்லவன் வாழ்வான். இந்த படத்துக்கு கதை எழுதியவரும் அண்ணா. எம்ஜிஆரும் ராஜ சுலோச்சனாவும் நடித்த படம். அடுத்து 1962இல் வெளிவந்த படம் எதையும் தாங்கும் இதயம். இந்த படத்துக்கு கதை எழுதியவர் அண்ணா. SSR Vijayakumari நடித்த படம். அடுத்து 1970இல் வெளிவந்த படம் காதல் ஜோதி. இந்த படத்துக்கு கதை எழுதியவர் அண்ணா. இந்த படம் அண்ணா மறைந்த பிறகு வெளிவந்தது. ஜெய்சங்கர், ரவிச்சந்திரன் நடித்த படம். அடுத்து 1978இல் வெளிவந்த படம் வண்டிக்காரன் மகன். இந்த படத்தின் கதை அண்ணா எழுதியது. இந்த கதையை இந்த படத்துக்கு பயன்படுத்தி கொண்டார்கள். வசனத்தை எழுதியவர் கலைஞர். ஜெய்சங்கர், ஜெயசித்ரா நடித்த படம். இவற்றில் வண்டிக்காரன் மட்டும் 100 நாட்கள் ஓடியது. மற்ற படங்களும் ஓரளவு நன்றாக ஓடியது. சரி வர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.